நீங்கள் கேட்கவிருப்பது Paambu Urangum Paarkadal. எழுதியவர் A. Madhavan. ஒலிவடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். கேரள மண்ணின் ரம்யமான இயற்கை மனோகரம் அம்பலவாசலும் தென்னந்தோப்பும் பரங்கி மாமரங்களும் கமுகின் கூட்டமும் ஒற்றை நாழிக்கிணறும் தண்ணீர் இறைக்கும் பானையும் செம்பருத்தி பூச்செடிகளும் நெற்றிப்பூக்களும் குளிர்ந்த சாயங்காலப் பொழுதின் அணைப்பில் துல்லியமாக இருந்தன. கோயிலின் உள்முற்றத்தில் தனியாக நுழைந்த வாசு போற்றிக்கு மனது சாந்த கம்பீரமாக இருந்தது. ஆலயத்தின் நாலு கட்டினுள் பூத்தொடுக்கும் குறுக்கத்திக் கிழவி நெற்றிப்பூவையும் துளசி இலைகளையும் இணைத்து மாலை கட்டி பந்தாக சுற்றி வைத்திருந்தாள். மடப்பள்ளியின் தாமிரக் குமிழ் பதித்த கதவின் கீழ்ப்பகுதியில் வெங்கல நிலை விளக்குகளும் கைமணியும் உருளியும் நெய்வேத்திய தட்டுகளும் தீர்த்த கிண்டியும் எல்லாம் பளபளவென்று தேய்த்து வைத்திருக்கிறாள் நாயர் பணிப்பெண். கம்பி அழிகள் பதித்த இடைநாழியில் நடந்து படியேறிய போற்றி அணிந்திருந்த ஈரமுலராத துவர்த்த முண்டின் நுனியிலிருந்து மூலஸ்தான வாசலின் பெரிய சாவியை எடுத்து வாசலை திறந்தபோது கதவில் தொங்கும் மணிகள் கண கணவென்று நகைத்து வரவேற்பு கூறின. நமோவாகம். கருவறையிலேயே ஸ்ரீமத் நாராயணன் சக்கரம் சங்கம் சுதாபத்மதாரியாக திருநெற்றியில் நாமத்துடன் உயரமாக நின்ற மூர்த்தியாக சிரிக்கிறார். கழுத்தில் புலர்காலை பூஜையில் அணிவித்த வனமாலை துவண்டு போய் மணக்கிறது. சந்தன மகுடத்தில் நீல வைரத்தின் திலகம், மேனியில் பீதாம்பரம். சிரசிற்குப் பின்னால் பிரபாவாலய கண்ணாடி இருளோடு சிரிப்பு கொட்டியது. சற்றைக்கெல்லாம் சாயங்கால பூஜைக்கான கர்மங்களில் முனைந்த
Sample complete. Ready to continue?